ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அறுபது வயதுக்கு மேலுள்ளவர்களுக்கு இரண்டு முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். வயதான பெற்றோர்களை கவனித்துக் கொள்வது பிள்ளைகளின் பொறுப்பு. ஆனால் இன்று பலர் வயதான பெற்றோரை பற்றி கவலைப்படுவதே இல்லை. அத்தகைய நேரத்தில் அவர்கள் ஆதரவற்றவர்களாக மாறுகின்றார்கள். இதை மனதில் வைத்து மூத்த குடிமக்களுக்கு ஏற்ற ஆரோக்கிய வாழ்வுடன் சமூக மற்றும் பொருளாதார பாதுகாப்பை வழங்குவதற்காக மத்திய அரசு அடல் வயோ அப்யுதா என்ற ஒரு திட்டத்தை உருவாக்கியுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் மூத்த குடிமக்களுக்கு உணவு, சுகாதார சேவைகள், பொழுதுபோக்கு சேவைகள் மற்றும் சமூக சேவைகள் வழங்கப்படுகின்றன. நிதியுதவியும் வழங்குகிறது. நாட்டில் உள்ள முதியோர்களுக்கு மருத்துவ வசதிகளை வழங்குவது மட்டுமின்றி முதியோர் இல்லங்களை மேம்படுத்தவும், வயோஸ்ரீ திட்டத்தின் கீழ் முதியோர்களுக்கு கண்ணாடி, வாக்கிங் ஸ்டிக், காது கேளாதவர்களுக்கு காது கேட்கும் கருவி ஆகியவற்றை வாங்கவும் இந்த தொகையானது செலவிடப்படுகிறது. அடல் வயோ அப்யுதா யோஜனாவின் நன்மைகளாக இந்த திட்டத்தின் மூலம் அனைத்து இந்திய மூத்த குடிமக்களுக்கு உணவு, தண்ணீர், சுகாதாரம், பொழுதுபோக்கு, பராமரிப்பு போன்ற அடிப்படை தேவைகள் வழங்கப்படும். இந்த திட்டத்தின் கீழ் நாட்டில் அனைத்து மாநிலங்களிலும் முதியோர் இல்லங்கள் அமைக்கப்படும். இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்க விண்ணப்பதாரர் இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். விண்ணப்பதாரரின் வயது அறுபது அல்லது அதற்கு மேலே இருக்க வேண்டும். ஆதரவற்ற முதியவர்கள், குழந்தைகள் இல்லாத முதியவர்கள், குழந்தைகள் இருந்தால் வீட்டை விட்டு வெளியேற்றப்பட்டவர்கள் இந்த திட்டத்திற்கு தகுதியுடையவர்கள். இந்த திட்டத்தின் கீழ் மூத்த குடிமக்கள், வயதான பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். தேவையான ஆவணங்களாக இந்த திட்டத்திற்கு வருமான சான்றிதழ், ஆதார் அட்டை, முதன்மை முகவரி சான்று அல்லது உங்களது சுகாதார தகவல் ஆகியவை தேவை. அது மட்டும் இல்லாமல் தமிழக ரேஷன் கடைகளில் கார்டுதாரர்களுக்கு அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் வழங்கப்படுகின்றன. பல்வேறு சமயங்களில் மூத்த குடிமக்கள், உடல் நலம் பாதிக்கப்பட்டவர்கள் ரேஷன் கடைக்கு செல்ல முடியாமல் சிரமப்படுகின்றனர். அவர்கள் மட்டும் தங்கள் சார்பில் வேறு நபரை கடைக்கு அனுப்பி பொருட்களை வாங்கிக் கொள்ள அனுமதிக்கப்படுகிறது. இதற்கு உணவு வழங்கல் துறையின் அலுவலகங்களில் அங்கீகார சான்றும் வழங்கப்படுகிறது.